Il est monté. Il redescend, il redescend.
வணக்கம். midlife adventures dot com என்ற சேனலின் இன்னுமொரு வீடியோவுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மத்திய கிழக்கு நாடுகளில் உல்லாச பயணிகள் அனுபவிக்கக்கூடிய அனுபவங்களில் ஒன்று பாலைவன சாகச பயணம், அதாவது desert safari. இதில் வேகமும் கலாச்சாரமும் இயற்கையின் வியப்பும் கலந்திருக்கின்றன. வாழ்க்கையின் நடுக்காலத்தில், அதாவது மிட் லைஃபில் இருக்கும் எனக்கு போன்றவர்களுக்கு இது வெறும் சவாரி மட்டுமல்ல. சவால்களை எதிர்கொள்வதும் புதுமைகளை அனுபவிப்பதும் இன்னமும் நான் சந்தோஷமாக வாழ்கிறோம் என்பதை உணர்த்துவதுமான ஒரு விஷயம். நான் இதுவரை மூன்று பாலைவன சாகச பயணங்களை, அதாவது டெசர்ட் சஃபாரிகளை மேற்கொண்டுள்ளேன். துபாய், ஓமான் மற்றும் கத்தாரில். இதோ இவை பற்றி சிறிது பார்ப்போம். துபாய் எனது முதலாவது பாலைவன அனுபவம். நான் தென்னாப்பிரிக்காவில் இருந்து வரும் வழியில் துபாயில் ஓர் இடைநிறுத்தம் இருந்தது. ஒரு நாள் எனது ஹோட்டலில் ஒரு பிற்பகலில் விளம்பரம் ஒன்று என் பார்வையில் பட்டது. பாலைவன சாகசம், அதாவது desert safari. உடனே எனக்கு ஒரு ஆர்வம் பிறந்தது. ஒரு ரிசர்வேஷனும் செய்துவிட்டேன். நான் தங்கியிருந்த ஹோட்டலில் இருந்து ஒரு எஸ்யூவி வாகனத்தில் புறப்பட்டோம். நான் வாகனத்திற்கு வந்தபோது முன்னிருக்கை காலியாக இருந்தபடியால் அதில் ஏறி அமர்ந்தேன். பின்னர் தான் புரிந்து கொண்டேன், முன்னிருக்கைத்தான் இந்த மணற்புற ஓட்டத்திற்கு, அதாவது டெசர்ட் சஃபாரிக்கு சிறந்த இருக்கை என்பது. பாலைவனத்திற்கு நுழைவதற்கு முன்னர் எமது வாகனத்தின் டயர்களில் காற்றை குறைத்தோம். இது இந்த டயரின் அகலத்தை பெருப்பிப்பதால் இந்த பாலைவன மணலில் சரியான பிடிப்பை கொடுக்கும். ஒரு சிறிது நேர பயணத்தின் பின்னர் துபாய் நகரின் உயர் கட்டிடங்கள் மறைந்து மணற்புறங்கள், அதாவது டெசர்ட், எம்மை சூழத் தொடங்கியது. இதுதான் வாழ்நாளில் நான் முதன்முறையாக ஒரு பாலைவனத்தை இவ்வளவு அருகில் பார்த்தேன். எமது ஓட்டுநர் ஒரு திறமையான பேர்வழி, ஈரான் நாட்டைச் சேர்ந்தவர். அவர் மிகவும் திறமையாக மணற்புறங்களை கடந்து சென்றார். தொலைவில் ஒரு குன்றொன்று இருந்தது, அதாவது ஒரு டூன் என்று சொல்வார்கள். அதன் மீது பல வெள்ளை நிற எஸ்யூவிக்கள் மிக வேகமாக போவதை நான் பார்த்தேன். சஃபாரிக்கு தயாரா என்று எமது ஓட்டுநர் கேட்டார். ஆமாம் என்றேன். உடனே அவர் வாகனத்தை சத்தமாக வேகமெடுத்து உயரத்துக்கு சென்றார். அங்கே சென்ற போது கண்ணாடியூடாக பார்த்தால் அங்கே அடுத்தது பள்ளம் இருந்தது. குறைஞ்சது நாற்பது அடி உயரத்தில் நாங்கள் இருந்தோம். எமது ஓட்டுநர் கிட்டத்தட்ட அதே வேகத்தில் கீழ் நோக்கி பயணிக்க தொடங்க நான் கண்களை இறுக்க மூடிக்கொண்டேன்.
அதே வேகத்தில் ஆனால் பாதுகாப்பாக கீழே வந்து சேர்ந்தோம். இது ஒரு முறை மட்டும் நடத்தவில்லை, பல தடவைகள் பல்வேறு பாணிகளில் அவர் இதே மாதிரி ஓடினார். அதாவது வேகமாக பாலைவன குன்று நோக்கி சென்று பின்னர் அதே வேகத்தில் கீழ் நோக்கி வருவார். சில நேரங்களில் பக்கவாட்டியாக திருப்பி கீழே கொண்டு வருவார். எமது வாகனத்தில் பின்னால் இருந்தவர்களுக்கு இப்போது புரிந்து விட்டது, மிக வேகமாக உச்சிக்கு சென்றால் அதே மாதிரி வேகத்துடன் கீழே வந்து தான் ஆக வேண்டும். மேலே போகையில் பின்னால் பலத்த குரலுடன் கத்துவார்கள். அதனை விட கத்தல் கூடவாக இருக்கும் அவர் கீழ் நோக்கி கொண்டு வரையில்.
Ah non, madame, vous avez le cœur là. Vous ne parlez même pas. Ah mais ça, c'est
அதாவது நான் கீழ் நோக்கி வருகையில் அந்த வேகம் எம்மை எமது இருக்கையிலிருந்து தூக்குவது போல ஒரு உணர்ச்சி வரும். அவ்வளவு திறமாக இருந்தது.
Il est monté. Il redescend, il redescend.
இவர் பலமுறை ஏறி இறங்கிய பின்னர் சூரியன் மறையத் தொடங்க எமது ஓட்டுநர் வழிகாட்டி வாகனத்தை நிறுத்தி எமக்கு சிறிது ஓய்வு தந்தார். எனது கை தொலைபேசியை தந்தால் படங்கள் சில எடுக்கலாம் என்று கூறினார். நானும் சந்தோஷமாக அவரிடம் கொடுத்தேன். அவர் திறமையான புகைப்படக்காரர். நான் பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். சில நாடுகளில் இந்த ஓட்டுநர் வழிகாட்டியுடன் சென்றிருக்கிறேன். அப்போது நான் கவனித்த ஒரு முக்கியமான விடயம், இந்த ஓட்டுநர் வழிகாட்டிகள் சிறந்த புகைப்படக்காரர்கள். அவர்கள் ஆண்ட்ராய்டோ அல்லது ஐபோனோ எந்த கைத்தொலைபேசியும் பார்த்து திறமையான புகைப்படங்களை எடுக்கக்கூடியவர்கள். பல வருடங்களுக்கு பிறகு நான் மூன்று நாடுகளுக்கான பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தேன். கனடாவிலிருந்து எகிப்து சென்று, எகிப்திலிருந்து ஓமான் வந்து, பின்னர் கட்டார் வந்து கனடா திரும்புவது எனது பயண திட்டம். நான் எகிப்திலிருந்து ஓமானுக்கு வந்து சில நாட்கள் வந்திருந்த போது ஒரு ரோட் ட்ரிப், அதாவது நீண்ட தூர கார் பயணம் ஒன்றை பதிவு ரிசர்வ் பண்ணியிருந்தேன். இந்த மூன்று நாட்கள் கார் பயணம் என்னை பழங்கால கோட்டைகள், ஒரு பழைய கிராமம், வாடி எனப்படும் கால்வாய்கள் மற்றும் ஒரு பாலைவன முகாம் ஆகியவற்றுக்கு கொண்டு சென்றது. எமது வழிகாட்டி மற்றும் ஓட்டுநராக இந்த பயணத்தில் இருந்தவர் ஹயீர் எத்தீன் என்ற ஓமானியர். மிக அருமையான மனிதர். எமது இரண்டாம் நாள் பயணத்தின் போது நாம் பாலைவனத்திற்குள் பிரவேசித்தோம். வழக்கம் போல் எமது வாகனத்தின் சீட்டுகளில் ஒரு சிறிது காற்றை அகற்றிவிட்டோம். இந்த பாலைவனம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. சின்ன மரங்கள், பசுந்தரை கூட கண்டேன்.
ஒரு சில இடங்களில் பெடுயின் எனப்படும் இந்த பூர்வீக குடிகளின் வீடுகளையும் கண்டேன். அவர்கள் இப்போது தமது பழங்கால இருப்பிடங்களை விட்டு நவீன பாணியில் அமைந்த வீடுகளுக்கு குடிபெயர்ந்துள்ளனர். இங்கேயும் ஹையர் எடின் எம்மை பலமுறை இந்த குன்று, அதாவது டூன்ஸ் மேல் ஏற்றி இறக்கினார். இதனை டூன் பேஷிங் என்றும் சொல்வார்கள். சில நேரங்களில் அந்த ஐதான மணல் மீது வேகமாக செல்லுகையில் அந்த மணல் புழுதி ஒரு பெரிய படை போல எமது காரை சூழ்ந்துவிடும்.
Yeah. Huh? Because uh, this camp summer, uh, like put to pay there arrival.
அவர் குன்றின் அடிப்பகுதியில் நிறுத்தி பின்னர் மிக வேகமாக குன்றின் உச்சி நோக்கி எடுப்பார்.
Oh, I see.
அதன் பின்னர் அதே வேகத்தில் அல்லது சிறிது குறைவாக கீழ் நோக்கி செல்வார். சில நேரங்களில் பக்கவாட்டியாகவும் காரை நகர்த்துவார். அவர் அங்கே கீழ் நோக்கி வரும்போது எனது நெஞ்சு படக் படக்கென்று அடிக்கும். ஆனால் இப்பொழுது நான் பழகிவிட்டேன்.
Only like for small cars, you know, Jeep. My car is so heavy. Let's try. Like adventure?
Yeah, sure.
Yeah, I'm not with my car, I know.
Yeah, then let's not do.
ஒரு முறை அவர் ஒரு சிறு குன்றின் அடிப்பகுதியில் நின்று யோசித்துக் கொண்டிருந்தார். என்னவென்று கேட்டேன். அந்த குன்றின் மேல் ஏறுவது உகந்ததா இல்லையா, பாதுகாப்பா இல்லையா என்று தான் யோசிப்பதாக கூறினார். பின்னர் கேட்டார், Are you ready என்று.
Before it was but because it was a lot of okay, so
ஓம் என்றேன். ஆனால் ஒரு சில மீட்டர் சென்று நிறுத்திவிட்டார். எங்களது வாகனம் சிறிது பெரிய வாகனமாக இருந்தது. அதில் புதைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் என்று கூறினார். என்றால் அந்த இந்த இந்த குன்றுகளில் அடிக்கடி கார்கள் போய் வருவதால் சில நேரங்களில் மணல் மிக ஐதாகிவிடும்.
and they have the camp. They start
எனவே ஒரு பாரமான வாகனம் அந்த ஐதான மணலில் நின்றுவிடக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டென்று கூறினார்.
there.
Ah,
இதுதான் உண்மையில் முக்கியமான விடயம். ஒரு திறமையான வழிகாட்டி ஓட்டுநர் ஒரு குன்றை பார்த்து அந்த மணலை பார்த்து ஊகிக்கக்கூடியதாக இருக்க வேணும், இதன் திடம் எவ்வளவென்று,
funny now where we are.
Yes, it is camp.
இந்த வாகனத்தின் பாரத்தை அந்த திடம் தாங்கக்கூடியதா இல்லையாண்டு. அதுதான் மிக முக்கியம். ஒரு சிறிது நேரத்தில் மாலை மங்கியது. துபாய் நகரில் மாதிரி இங்கேயும் மாலை மங்கியது. நாம் ஒரு மேட்டின் மேல் நின்று சூரியன் மறையும் காட்சியை பார்த்தோம். மிக அருமையாக இருந்தது. ஒரு பக்கத்தில் சூரியன் மறைய சுமார் நூற்றி எண்பது பாகையில் மறுபக்கத்தில் சந்திரன் எழும்பியது. நான் எனது ஒளிப்பதிவு கருவியை, அதாவது டிஎஸ்எல்ஆர் கேமராவை வைத்திருந்தேன். டைம் லேப்ஸ் வீடியோவை, இந்த சூரியன் மறையும் காட்சியை டைம் லேப்ஸ் வீடியோவில் எடுத்தேன்.
எனது மூன்றாவது பாலைவன சஃபாரி அனுபவம் கட்டாரில். நான் முன்கூறியது போல் கட்டார் எனது இந்த மூன்று தேச பயணத்தின் இறுதி பகுதியாக இருந்தது. அங்கேயும் நான் வெளிக்கிடுவதற்கு முன்னர் ஒரு அரை நாள் பாலைவன சஃபாரி பயணம் ஒன்றிற்கு பதிவு செய்திருந்தேன். இங்கு எமது வழிகாட்டி நஃபான். நஃபான் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர். அவரும் மிகவும் ஒரு திறமையான ஓட்டுநர் வழிகாட்டி ஆவார். எனது துபாய் மற்றும் ஓமான் பாலைவன சஃபாரி பயணங்கள் போது இங்கும் நாங்கள் பல முறை ஏறி இறங்கினோம். வேகமாக ஏறுதல், வேகமாக இறங்குதல்.
Ah, bakla.
ஒரு முறை ஒரு குன்றின், அதாவது ஒரு சாண்ட் டூனின் வலதுபுற நுனிப்பக்கமாக மிக வேகமாக எம்மை அழைத்துச் சென்றார். நான் வலது பக்கத்தில் ஜன்னலோரத்தில் இருந்தேன். இந்த நுனிக்கும் எமது வாகனத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி இடைவெளித்தான் இருந்தது. நுனியின் மறுபகுதியில் ஒரு முப்பது நாற்பது அடி தள்ளியில் பள்ளம். சிறிது சறுக்கினால் அந்த பள்ளத்தில் போய் விழுவோம். ஆனால் நாஃபான் திறமையான ஓட்டுநர். வாகனத்தை எப்போதும் சரியான கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்.
Yeah.
இந்த பாலைவன சஃபாரிக்கு பின்னர் நாம் சாண்ட் போர்டிங் செய்து அதன் பின்னர் கட்டாரின் இன்னொரு புகழ்பெற்ற இடமான உள்நாட்டு கடலுக்கு, அதாவது இன்லண்ட் சீக்கு சென்றோம். அங்கு நாம் ஒரு அழகான சூரிய மறையும் காட்சியை பார்த்தோம். அந்த உள்நாட்டு கடலின் மறுபக்கத்தில் சவுதி அரேபியா.
Ah, bakla.
இதுதான் எனது துபாய், ஓமான் மற்றும் கட்டார் ஆகிய மூன்று மத்திய கிழக்கு நாடுகளில் எனது பாலைவன சஃபாரி அனுபவங்கள். நன்றி நேயர்களே, இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.